பீர்க்கன்காரணை பகுதியில் உள்ள பாஜகவைச் சேர்ந்த யஷ்வந்த் என்னும் இளைஞர் தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சார்ந்தவர். இவர் 2014ஆம் ஆண்டு முதல் பீர்க்கன்காரணை பகுதியில் பாஜக கட்சி வளர்ச்சி பணிகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு பீர்க்கன்காரணை பகுதியில் பழனிவேல், கணேஷ் ஆகியோர் பாஜகவில் இணைந்தனர். அவர்கள் அனைவரும் தன்னுடன் இணைந்து ஒன்றாக கட்சி பணி ஆற்றி வந்த நிலையில் பெருங்களத்தூர் பகுதியில் பாஜக அலுவலகத்தை திறந்து கட்சி பணி ஆற்றி வந்தோம். ஒரு வருடத்திற்கு பிறகு அந்த கட்சி அலுவலகம் மது அருந்துவது மற்றும் பல்வேறு சமூக விரோத செயல்கள் செய்யும் பகுதியாக மாற்றப்பட்டு விட்டது. இது கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் என்று அவர்களிடம் பலமுறை தான் எடுத்து கூறியதால் தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சார்ந்த தன்னை தரக்குறைவாகவும் சாதி பெயரை சொல்லி திட்டியும் ஆதிதிராவிடர்களுக்கு விசிக என்ற கட்சி இருக்கும் நிலையில் பாஜகவில் உங்களுக்கு இடம் இல்லை என்று அவமானப்படுத்தி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இவர்கள் இருவரும் இணைந்து சாதி அரசியல் செய்கின்றனர். இவர்களுக்கு உடந்தையாக மாவட்ட பாஜக தலைவர் வேத சுப்பிரமணியம் செயல்படுகிறார். இவர்கள் அனைவரும் இணைந்து ஜாதி அரசியல் செய்கின்றனர். ஏற்கனவே மாவட்ட தலைவர் வேத சுப்பிரமணியம் தாம்பரம் பகுதியில் பாஜக நிர்வாகியாக இருந்த தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சார்ந்த ஜெயராமன் என்பவரை சாதி பெயரை சொல்லி திட்டியதாகவும் தாம்பரம் ரயில்வே நிலையத்தில் அவரை அடித்து கீழே தள்ளியதாகவும் தற்போது தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சார்ந்த தன்னையும் தரக்குறைவாக பேசுவதாகவும் கொலை செய்து விடுவதாக மிரட்டுவதாகவும் யஷ்வந்த் கூறுகிறார். மேலும் இவர்கள் மீது பாஜக தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் நிலையில் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதங்கள் முற்றி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். காவல் நிலையத்தில் இருதரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சார்ந்த தன்னை தரக்குறைவாக பேசிய சாதி பெயரை சொல்லி திட்டிய பழனிவேல், கணேஷ் மற்றும் சேது சுப்பிரமணியம் ஆழியார் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளார் அஸ்வந்த்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தாம்பரம் தலைவர் வந்து மன்ற தலைவர் வந்து ஜெயராமன் ஒருத்தர் இருந்தார். அவரை பார்த்தீங்கன்னா மாவட்ட தலைவர் என்ன பண்ணார், வேத சுப்பிரமணியம் அவர்கள் வந்து நீ ஏன் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு அவரும் நெஞ்சில் தள்ளி விட்டார் விட்டு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு. இதை பற்றியுமே மாநில தலைமை வந்து அவரை கூப்பிட்டு ஒரு என்கொயரி மாதிரி பண்ணாங்க. அதனால் இவங்க சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கே ஜாதி அரசியல் தான் பண்ணுறாங்களே தவிர்த்து மக்கள் பணியோ இல்லை கட்சி பணியோ இங்கே பெருசாக ஒன்றும் செய்கிறது கிடையாது. நான் ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், இது மாநில தலைமை வந்து இதை விசாரித்து சரியான நடவடிக்கை எடுக்கணும்.